அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்றில் தேர்ச்சி பெற்றுள்ள பிஎட் பட்டதாரிகளுக்கும் இடைநிலை ஆசிரியர் பணி வழங்க வேண்டும், அரசிடம் எதிர்பார்ப்பு. இது சம்பந்தமாக இன்று செய்தித்தாளில் வந்திருக்கக்கூடிய செய்தி பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். தொடக்க பள்ளிகளில் ஒன்று முதல் ஐந்து வரையிலான வகுப்புகளுக்கு கற்பிக்கும் இடைநிலை ஆசிரியர் பணிக்கு பிஎட் பட்டதாரிகள் தகுதியானவர்கள் என்ற அறிவிப்பை தேசிய ஆசிரியர் கல்வி கவுன்சில், அதாவது என்சிடிஇ ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜூன் பதினெட்டாம் தேதி வெளியிட்டது. தமிழ் தமிழகத்தில் பெரும்பாலான இடைநிலை ஆசிரியர் பயிற்சி பள்ளிகள் மூடப்பட்டதால் ஆசிரியர் பணியில் விருப்பமுள்ள பட்டதாரிகள் பிஎட் கல்லூரிகளில் சேர்ந்தனர். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆண்டுகளில் நடத்தப்பட்ட ஆசிரியர் தகுதி தேர்வுகளில் பத்தாயிரத்துக்கும் அதிகமான பிஎட் பட்டதாரிகள் தேர்ச்சி பெற்று இடைநிலை ஆசிரியர் பணி நியமனத்துக்காக தாள் ஒன்று தேர்விற்கு தயாராகி வருகின்றனர். ஆனால் தேசிய ஆசிரியர் கல்வி கவுன்சில் வெளியிட்ட அறிவிப்பை சுப்ரீம் கோர்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் பதினோராம் தேதி ரத்து செய்தது. இதனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று அரசு பணி கனவோடு தேர்வுக்கு தயாராகி வந்த பிஎட் பட்டதாரிகள் நியமனம் கேள்விக்குறியாகியுள்ளது. எனவே இடைநிலை ஆசிரியர் பணி வழங்க வேண்டும் என பிஎட் பட்டதாரிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது குறித்து ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று தாள் ஒன்று தேர்விற்கு தயாராகி வரும் பிஎட் பட்டதாரிகள் கூறியதாவது: ஆசிரியர் பயிற்சி டிப்ளமோ, அதாவது இந்த டயட் மற்றும் பட்டப்படிப்பு முடித்தவர்களை பட்டதாரி ஆசிரியர் பணிக்கு தகுதியானவர்களாக கருதும் பொழுது பிஎட் மற்றும் பட்டம் படித்தவர்களை இடைநிலை ஆசிரியர் பணிக்கு தகுதியானவர்கள் என அறிவிக்க வேண்டும். ராஜஸ்தான் மாநிலத்தில் பிஎட் பாடத்திட்டத்தை அடிப்படையாக கொண்டு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு வழங்கியுள்ளது. தமிழகத்தின் பிஎட் பாடத்திட்டத்தில் குழந்தை குழந்தை முதல் பருவ வயது வரை குழந்தை முதல் பருவ வயது வரை எல்லா வயதினருக்கான கல்வி உளவியல் சேர்க்கப்பட்டுள்ளது. எனவே பிஎட் ஆசிரியர்களை இடைநிலை ஆசிரியர் பணி நியமன தேர்வுக்கு அனுமதிக்க வேண்டும். என்சிடிஇ அறிவிப்பை சுப்ரீம் கோர்ட்டு ரத்து செய்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் பதினோராம் தேதிக்கு முன்னதாக ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற பிஎட் பட்டதாரிகளுக்கு மட்டுமாவது தமிழக தமிழ்நாடு அரசு விலக்களித்து ஆசிரியர் நியமன தாள் ஒன்று தேர்வு எழுத அனுமதிக்க வேண்டும். ஆசிரியர்கள் அறிவார்ந்தவர்களாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் ஆசிரியர்களுக்கு அவர்கள் படித்த மேற்படிப்பின் அடிப்படையில் தமிழ்நாடு அரசு சம்பள உயர்வு அளிக்கின்றது. எனவே பிஎட் எனவே பிஎட் பட்டதாரிகளை உயர்கல்வி தகுதி கொண்டவர்கள் என எண்ணாமல் இடைநிலை ஆசிரியர் பணி தேர்வுக்கு தகுதி பெற்றவர்களாக அறிவிக்க வேண்டும் என்றனர். இவ்வாறு பிஎட் பட்டதாரிகள் தெரிவித்தனர். இது சம்பந்தமாக தான் நமக்கு வந்து இன்றைக்கு செய்தித்தாளில் வந்திருக்கு. அனைவருக்கும் நன்றி.